வணக்கத்துடன் PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தமிழக அரசியல் களத்தில் மிகவும் பரபரப்பாக பல செய்திகள் பேசப்படுகின்றன. காரணம், சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டுவிட்டது. எனவே அனைத்து கட்சிகளும் மக்களோடு பயணிப்பது போன்ற ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்குவார்கள், அல்லது மக்களோடு பயணிக்கிறார்கள் என்கின்ற ஒரு தோற்றத்தை கூட உருவாக்குவார்கள். அதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு தலைவர்களும் இப்பொழுதிலிருந்தே பிரச்சார யுக்தியை கையில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு பகுதிகளாக செல்ல ஆரம்பித்து விட்டார்கள். எனவே இப்பொழுதுள்ள சூழலில் தமிழக அரசியல் களம் மிகவும் பரபரப்பாக போய்கொண்டிருக்கின்றது. இந்த சூழலில் விஜய் என்கின்ற வார்த்தை பதிவானாலே அதன் அருகிலே சர்ச்சை என்கின்ற வார்த்தையும் பதிவாகிவிடுகிறது. இது ஏன் பதிவாகிறது, எதற்கு பதிவாகிறது, யாரால் பதிவாக்கப்படுகிறது என்கின்ற கேள்விகளுக்குள் நாம் செல்ல வேண்டிய ஒரு சூழலும் இருக்கிறது. விஜய் அவர்கள் கட்சி தொடங்குவாரா மாட்டாரா என்கின்ற கேள்விகள் பல காலமாக இழுபறியிலே இருந்தது. ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி பீடத்தில் இருந்த காலத்தில் விஜய் அவர்களுடைய ஒரு படத்திற்கு பிரச்சனை ஏற்பட்டது என்றும், அந்த பிரச்சனையின் அடிப்படையில் அவர் ஜெயலலிதா அவர்களை சந்திப்பதற்கான ஒரு முயற்சி எடுத்ததாகவும், பின் சந்தித்ததாகவும், அதன் பின்பு அவர் அமைதியானதாகவும் ஒரு செய்திகள் உலா வருவது உண்டு. இன்னொரு செய்தியும் சொல்லப்பட்டது உண்டு. தன் படத்திற்கு ஏற்பட்ட அந்த சிக்கலின் காரணமாக விஜய் அவர்கள் முழுநேர அரசியலில் வரப்போகின்றார். அவருடைய முதல் இலக்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிப்பதுதான், அதாவது ஜெயலலிதா அவர்களுக்கு எதிரான ஒரு களத்தை உருவாக்குவதுதான் என்கின்ற செய்திகள் பேசப்பட்டது. ஆனால் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடிய அந்த சூழல் வரை விஜய் அவர்கள் அரசியல் சார்ந்த எந்த நிகழ்வுகளையும் எடுக்கவில்லை. ஆனால் தன்னுடைய மக்கள் இயக்கத்தை மக்கள் சார்ந்த பணிகளில் தீவிரப்படுத்தி கொண்டிருந்தார். அதற்கு கொடி அறிமுகப்படுத்தினார், அதற்கு ஒவ்வொரு பிரிவுகளை உருவாக்கினார். அந்த பிரிவுகளுக்கான தலைவர்களை மாவட்ட வாரியாகவும் மற்றும் கிளை வாரியாகவும் அமைக்க தொடங்கினார். இவைகள் அனைத்துமே ஒரு அரசியல் கட்சிக்கான கோட்பாடுகளோடு அவைகள் கட்டியமைக்கப்பட்டது. எனவே விஜய் அரசியலுக்கு வருவதற்கான முயற்சிகளைத்தான் இது எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகள் ஒருபுறம் வந்த அதே வேளையில் உள்ளாட்சி தேர்தலில் விஜய் மன்றத்தை சார்ந்தவர்கள் வெற்றி பெற்றார்கள். சுமார் நூற்றி பதினாறு பேர்கள் வெற்றி பெற்றார்கள் என்கின்ற செய்தியும், இரண்டு பஞ்சாயத்து தலைவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்கின்ற செய்தியும் அப்பொழுதே பரபரப்பாக பேசப்பட்டது. எனவே அரசியல் களத்திற்கு விஜயுடைய மன்றத்தினர் தயாராகிவிட்டார்கள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டது. ஆனால் விஜய் எதற்குமே ஒரு பிடி கொடுக்காத ஒரு நிலைப்பாட்டில் பயணித்துக் கொண்டிருந்தார். அதன் பின்பு அவர் தான் சார்ந்த சில நலப்பணிகளை செய்தார். தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கி சூட்டில் பலியானவர்களுடைய வீட்டிற்கு அவர் இரவில் சென்று பார்த்ததும் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை யாரும் அறியாமல் சென்று போய் சந்திப்பது என்கின்ற ஒரு நடைமுறையை கையில் எடுத்தார். அதன் பின்பு கல்வி சார்ந்த விடயங்களுக்காக அதன் மாணவர்களுக்கு பரிசுகளும் விருதுகளும் வழங்கக்கூடிய ஒரு களத்தை கையில் எடுத்தார். அப்பொழுதே விஜய் அரசியல் களத்தை நோக்கி நகரத் தொடங்கிவிட்டார் என்கின்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டது.
சில பட வெளியீட்டு விழாக்களில் விஜய் விஜய் பேசிய கருத்துகள் ஒரு பரபரப்பான ஒரு அரசியல் சூழலை உருவாக்கியது என்பதும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த சூழலில் விஜய் அரசியலுக்கு வருகிறேன் என்று அறிவித்தார். என்னுடைய கடைசி படம் அறுபத்தி ஒன்பதாவது வரக்கூடியதுதான் என்னுடைய கடைசி படம் என்று அறிவித்தார். உடனடியாக பல நடிகர்கள் விஜய்க்கு ஆதரவாக கருத்துக்களை பதிவிட்டார்கள். சுமார் இருநூத்தி ஐம்பது கோடி பணத்தை ஒரு படத்தில் நடிப்பதற்காக பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய விஜய் அதை விட்டுவிட்டு மக்கள் பணி செய்வதற்கு வருகிறேன் என்று அவர் கருத்தை பதிவிடுகிறார் என்றால் விஜயோடைய அந்த ஒரு செயல்பாடுகள் பாராட்டுக்குரியது என்று பல சினிமா துறையை சார்ந்தவர்கள் கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். இந்த சூழலில் விஜய் தனி கட்சி தொடங்குகிறேன் என்கின்ற அறிவிப்பை வெளியிட்டார். தனி கட்சி தொடங்குகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிட்டவுடன் அந்த கட்சிக்கான பெயரையும் எடுத்து வெளியிட்டார். தமிழக வெற்றி கழகம் என்கின்ற பெயரை அவர் எடுத்து வைத்தார். இந்த வெற்றி கழகத்திற்கு இடையில் இக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு பிரச்சனையை கிளப்பினார்கள். உடனடியாக அந்த இக் என்கின்ற அந்த வார்த்தை சேர்க்கப்பட்டது. முதல் சர்ச்சை இந்த அரசியலை மையப்படுத்தி விஜய் கட்சி தொடங்கிய மறுநிமிடத்தில் இருந்தே ஆரம்பித்தது. அதன் பின்பு விஜயின் கொடி அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த கொடி அறிமுகப்படுத்தப்பட்டவுடன் அந்த கொடியை மையப்படுத்திய சர்ச்சைகள் உலாகட்ட தொடங்கின. இந்த கொடியில் ஏன் ஆப்பிரிக்கா யானையை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள்? எதற்காக வாகை மலரை போட்டிருக்கின்றார்கள்? வாகை மலர் தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய தேசிய சின்னம் அல்லவா? அதை ஏன் இவர்கள் கொண்டு போட வேண்டும் என்கின்ற கருத்துகள் அந்த சர்ச்சைகளாக எதிரொலித்தன. அதற்கு விஜய் மன்றத்தில் இருந்தோ அல்லது விஜய் கட்சியிலிருந்தோ தெளிவான பதில்களை சொன்னார்களா என்றால் இல்லை. ஆனால் சமூக வலைதளங்களில் பேசக்கூடியவர்கள் அதற்கான பதில்களை விஜய் சார்பாகவும் விஜய் தொண்டர்கள் சார்பாகவும் பலர் எடுத்து வைத்தார்கள். அதன் பின்பு விஜய் அவர்களுடைய மாநாட்டு செய்திகள் உலாகட்ட ஆரம்பித்தன. இந்த மாநாட்டு செய்திகள் வந்த மறுநிமிடமே மாநாடு நடக்காது என்பதை அழுத்தமாக பதிவிட்டவர்கள் பலர். விஜயின் மாநாடு நடக்காது, அதற்கான சூழல் இல்லை என்கின்ற கருத்துக்களை பதிவிட்டவர்கள் பலர். ஆனால் விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் மாநாடு கண்டிப்பாக நடக்கும் என்பதை அழுத்தமாகவே பதிவிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அது பதிவாக மட்டும்தான் இருந்தது. மாநாட்டு பணிகளில் ஒரு சுணக்கம் இருந்தது என்கின்ற விடயம் நாம் உற்று நோக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. இந்த சர்ச்சைகள் போய்கொண்டிருக்கக்கூடிய வேளையில் விஜய் அவர்கள் ஓணம் பண்டிகைக்காக அந்த மலையாள சகோதரர்களுக்கு வாழ்த்தை தெரிவிக்கின்றார். அந்த வாழ்த்தில் சமூக ஒற்றுமையோடும் நீங்கள் அனைவரும் சகோதரத்துவத்தோடும் இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு வாழ்வுரிமையை இந்த ஓணம் கொண்டு வரட்டும் என்கின்ற ரீதியிலே அவர் ஒரு வாழ்த்தை செய்தியை அனுப்பினார், வாழ்த்து செய்தியை தெரிவித்தார். இந்த வாழ்த்து செய்தி தெரிவித்த மறுநிமிடம் ஒரு சர்ச்சை கிளம்பியது. அது என்னவென்றால், அதற்கு முன்புதானே விநாயகர் சதுர்த்தி வந்தது, ஏன் விஜய் விநாயகர் சதுர்த்திற்கு வாழ்த்து சொல்லவில்லை? ஓணத்திற்கு மட்டும் அவர் ஏன் வாழ்த்து சொல்ல வேண்டும்? விநாயகர் சதுர்த்தியை புறந்தள்ளிவிட்டு விஜய் எதற்காக ஓணத்திற்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு சர்ச்சையான கருத்து முன்னெடுத்து வைக்கப்பட்டது. இந்த சர்ச்சையான கருத்து முன்னெடுத்து வைக்கப்பட்டவுடன் விஜய் மன்றத்தின் சார்பிலோ அல்லது விஜய் கட்சியின் சார்பிலோ யாருமே எந்த விதமான பதில்களும் சொல்லவில்லை. இந்த சூழலில் இப்பொழுது விஜய் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாளை மையப்படுத்தி அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், பெண்கள் பெண்கள் சார்ந்து பெரியார் அவர்கள் எடுத்த அந்த புரட்சி வழிகள் இவைகளை கடைபிடித்து சமூகம் சமத்துவத்திலும் சமூக நீதியிலும் பயணிக்க வேண்டும். இந்த பயணம்தான் தமிழகத்தை உயர்வான ஒரு களத்திற்கு கொண்டு செல்லும் என்கின்ற அடிப்படையில் விஜய் அவர்களுடைய அந்த அறிக்கை இருந்தது. இந்த அறிக்கை வெளியான மறுநிமிடம் மீண்டும் ஒரு சர்ச்சை கிளம்பியது. தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி பயணிப்பதாக விஜய் அவர்களுடைய கருத்துகள் வந்து கொண்டிருந்தன. இந்த சூழலில் விஜய் அவர் இப்பொழுது திராவிட கட்சியின் தலைவர் ஒருவருக்கு வாழ்த்துக்களை சொல்லி இருக்கக்கூடிய விடயம் பார்க்கின்ற பொழுது திராவிட கட்சிகள் பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை தான் விஜய் எடுத்துக்கொண்டு பயணிப்பாரா என்கின்ற கேள்விகளை ஒரு சிலர் எடுத்து வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். தற்பொழுது உள்ள சூழலில் அனைவருமே ஒரு ஆரோக்கியமான அரசியல் களத்தை கொண்டு வர வேண்டும் என்கின்ற எண்ணம் பலரிடம் இருக்கின்றது. காரணம், மேடையில் பேசுகின்ற பல கட்சிகளை சார்ந்தவர்கள் பேசுகின்ற பொழுது ஒருமையில் பேசுவது, தவறான வார்த்தைகளை பேசுவது, ஒரு சமூகத்தில் உச்சரிக்கக்கூடாத வார்த்தைகளை மேடையில் பேசுவது, அந்த மேடையில் பேசிய வார்த்தைகளுக்கு ஒரு அங்கீகாரம் தேடிக்கொள்வது, அதை தங்களுக்கு விளம்பரமாக மாற்றிக்கொள்வது, நாங்கள் இப்படித்தான் பேசுவோம், எங்களை நீங்கள் பிடித்து கொண்டு சிறையில் போடுவதாக இருந்தால் போடுங்கள் என்று சொல்வது என்கின்ற ஒரு வரமுறையற்ற ஒரு மேடை கலாச்சாரம் இப்பொழுது உருவாகிவிட்டது. இந்த சூழலில் அனைவரையும் அணைத்து செல்லக்கூடிய ஒரு அரசியல் களம் எடுக்கப்பட வேண்டும் என்று விஜய் விரும்புகிறார். அதன் வெளிப்பாடுதான் எந்த கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய கோட்பாடுகளுக்காக கல கோட்பாடுகளை மையப்படுத்தி இருக்கக்கூடிய தலைவர்களை நாங்கள் வாழ்த்துவதில் நாங்கள் முதன்மை காட்டுகிறோம் என்று விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் இப்பொழுது கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டு இருக்கின்றார்கள். விஜய் என்கின்ற பெயர் அரசியல் என்கின்ற களத்தை நோக்கி திரும்ப ஆரம்பித்த மறு நிமிடத்திலிருந்தே சர்ச்சைகள் ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றது. இந்த சர்ச்சைகள் விஜய்க்கான வெற்றியை நோக்கி கொண்டு செல்லுமா அல்லது சர்ச்சைகள் விஜயின் பயணத்திற்கு தடங்கலாக இருக்குமா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.